ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்ஐஆர் ஃபார்ம் வாக்காளர் கணக்கீட்டு படிவம் இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. இன்னும் யாராவது ஃபில் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதை ஃபில் பண்ணி கொண்டு போய் கொடுத்துருங்க. வர செவ்வாய்க்கிழமை 16ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட போகிறாங்க. இப்போ ஏற்கனவே ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தவங்களது ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இருக்குதா இல்லையா அப்படின்றத எப்படி செக் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலும் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு voter.eci.gov. அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா ஓட்டர் அப்படின்னு சொல்லி காமிக்கும். இப்போ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி தான் காமிக்கும். இதை அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் டவுன் பண்ணி கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா search your name in voter list அப்படின்னு காமிக்குது பாருங்கள், பிங்க் கலரில். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் இப்படி தான் வரும். இதில் பாருங்கள், search your name in voter லிஸ்ட்டுன்னு இருக்குது பாருங்கள். இதில் தான் இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம். இது அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா எபிக் நம்பர் அப்படின்னு இருக்கும் பாருங்கள். இதில் உங்களுடைய தற்போதைய ஓட்டர் ஐடி நம்பரை என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணிவிட்டு பக்கத்தில் பாருங்கள், செலக்ட் your ஸ்டேட்டுன்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா தமிழ்நாடு அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே கேப்சா இருக்கும், அதை அப்படியே பார்த்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி முடித்ததுக்கப்புறம் கீழே சர்ச் இருக்கும் பாருங்கள், அந்த சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இதில் பாருங்கள், உங்கள் ஓட்டர் ஐடி நம்பரு, உங்கள் பேர், ஏஜு, அப்புறம் யார் ரிலேட்டிவு, ஸ்டேட் என்ன, டிஸ்ட்ரிக் என்ன, எந்த சட்டமன்ற தொகுதி கீழே நீங்கள் வர்றீங்க, அப்புறம் நீங்கள் ஓட்டு போடுற அந்த பூத்து நம்பரு, எந்த பூத்து அப்படின்றது, அப்புறம் சீரியல் நம்பர், நீங்கள் எத்தனாவது சீரியல் நம்பர் கீழே இருக்கிறீங்க அப்படின்றதையும் காமிக்கும். ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இருந்தால் இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு இதில் காமிக்கும். அப்படி பேர் இல்லைன்னா எதுவுமே வராது. இதுதான் விஷயம். இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி.